ஸோ Madurai kadaigal page பார்த்துட்டு இருக்கோங்க. மதுரையில் 4 நாள் லக்ஷ்மி பொட்டிக்கோட பிரம்மாண்டமான எக்ஸ்போ நடக்குது. மதுரை மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஸோ இங்கே வந்து மஷ்ரூம் சில்க் இருக்கு. மஷ்ரூம் சில்கை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அதை வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. Mushroom silks.
Rate எல்லா வெரைட்டி வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு.
மேடம் வந்து வீடியோவில் வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கா?
இருக்கு, அப்படியே தான் இருக்குது. அவங்க கட்டியிருந்த சாரே நிறையா இருக்குது இங்கே.
இது அக்கா கொடுத்தாங்க, நான் காசு சேர்த்து வைப்பேன்.
ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மதுரையில் ஒரு மெகா சாரி எக்ஸ்போ இப்போ மறுபடியும் ஒன்று வந்து போட்டிருக்காங்க. அது எங்கே அப்படின்னா நம்ம karupayurani MP மஹாலில் போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து அங்கே அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம கருப்பாயூரணியில் வந்து போய்கிட்டு இருக்கோம். MP Mahal வந்துருச்சு. ஸோ பெரிய பெரிய ஹோர்டிங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதை அப்படியே உள்ளே நுழையிறோம். ஸோ MP Mahal உள்ளே இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து ரொம்ப கோலாகலமாக இந்த எக்ஸ்போ வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி என்ன டேட் அப்படின்னா 21 மார்ச் வெள்ளிக்கிழமை காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய கூட்டம் இருந்துச்சு, நல்லா பாருங்கள். ஸோ நம்ம லக்ஷ்மி போட்டிக் அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேளுங்க.
Madurai kadaigal பேஜ் பார்த்துட்டு இருக்கோங்க. மதுரையில் 4 நாள் லக்ஷ்மி பொட்டிக்கோட பிரம்மாண்டமான எக்ஸ்போ நடக்குது. ஸ்பெஷலி 40+ கவுண்டர் ஸ்டால்ஸ் போட்டிருக்கோம். எல்லா type of sarees collections like காஞ்சிலேருந்து செட்டிநாடு காட்டன்லேருந்து பியூர் ஹேண்ட்லூம்லேருந்து எல்லா கம்ப்ளீட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த டைம் 3 டேஸ் இல்லை 4 டேஸ் மக்களோட அமோக ஆதரவு லைக் மார்னிங் 1 ஹவர்லேயே தெரியுது. ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாமல் 4 நாள் இருக்குது, நிச்சயமாக வந்து பாருங்க. மதுரை மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஸோ எம்பி மஹாலில் இன்றைக்கி வந்து எக்ஸிபிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த லக்ஷ்மி போட்டிக்கு. ஸோ இங்கே நிறைய க்ரௌட் வந்திருக்கு எக்கச்சக்கமாக. அதாவது கிட்டத்தட்ட 40 ஸ்டால் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க இப்போ வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மக்கள் ரொம்ப பிஸியாக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த மதுரை எக்ஸ்போ வந்து ரொம்பவுமே கிராண்டாக இருக்குது. காலையில் இப்போ வந்து மணி கரெக்டாக என்ன நினைக்கிறீங்க, ஜஸ்ட் 11:30 தான். இந்த 11:30க்கே வந்து இவ்வளோ க்ரௌட் வந்திருக்கு. இன்னும் போக போக எவ்வளோ க்ரௌட் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியலை. வாங்க இப்போ ஸ்டால்ஸ் வந்து கிட்டத்தட்ட 40 ஸ்டால்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டாலாக நான் ரேண்டமாக ஒவ்வொரு ஸ்டால்ஸாக உள்ளே போய் நான் பார்க்குறேன். எல்லா ஸ்டால்ஸும் என்னால் எடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டாலுக்குள்ளேயும் அவ்வளோ க்ரௌட் இருக்குது. ஸோ இங்கே வந்து A15 அப்படிங்கிறத நான் வந்து எடுக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து காட்டன் சேலைகள். மேடம் பார்க்குறாங்க. இது வந்து ஃபேன்சி காட்டன். இது எல்லாமே பாருங்கள், ஃபேன்சி காட்டன் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. பாருங்கள், எக்கச்சக்கமாக வந்து எல்லோரும் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த செக்ஷன் பார்ப்போம். ஸோ இது வந்து Kanchi cotton, Jaipur cotton stall. So இங்கே வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அங்கே பாருங்கள், காஞ்சி காட்டன். இது வந்து ஜெய்ப்பூர் காட்டன் நினைக்கிறேன். இது பார்த்தாலே தெரியுது இது வந்து ஜெய்ப்பூர் காட்டன். ஏன்னா நம்ம ஊர் காட்டன் நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் ஜெய்ப்பூர் காட்டன். அதுக்கப்புறம் இது பாருங்கள், நம்ம ஊர் காட்டன் இங்கே இருக்குது பாருங்கள்.
ஸோ காட்டன் சேலைகள் டிசைன்ஸ் வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து எல்லாமே ஃபேன்சி காட்டன் தான். ஃபேன்சி காட்டன் மிக்ஸ்டாக இருக்குது எல்லாமே. ஸோ இது எல்லாமே மிக்ஸ்டு காட்டன் தான். ஓகே, இது வந்து டோலா சில்க்கு A16 Dola silk. இங்கே பாருங்கள் டோலா சில்க்கு. இங்கே பாருங்கள் டிசைன்ஸு. இதெல்லாம் டோலா சில்க்கு டிசைன்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது ஒன்று ரேண்டமாக ஒரு ரேட் எடுத்து பாருங்கள். ரேட் எப்படி இருக்குது தெரியல. 549 பாருங்கள். ஓகே, ஓரளவுக்கு நல்ல ரேட்டு தான். 549 தான். ஏதோ 1200 1300 இருக்குன்னு நினச்சோம். பட் 500, ஓகே, 500 ரூவா ரேஞ்சில் இருக்குது. சூப்பராக இருக்குது, டிசைன்ஸு நல்லா இருக்குது. இது ரேட்டு வந்து எவ்வளோ இருக்குன்னா ஒரு 500 ரூவா ரேஞ்சிலே இருக்கா? 599 தான். Okay, right. Hello madam, எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கோம் சார்.
இது எப்படி இருக்குங்க எக்ஸ்போ எல்லாம் எப்படி இருக்கு?
எக்ஸ்போ ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. ரேட்டு எல்லா வெரைட்டி வச்சுருக்காங்க.
எப்படி இருக்கு?
கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது.
மேடம் வந்து வீடியோவில் வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கா கலெக்ஷன்?
இருக்குது, அப்படியே தான் இருக்குது. அவங்க கட்டியிருந்த சாரே நிறையா இருக்குது இங்கே.
எது என்ன செலக்ட் பண்ணிருக்கீங்களா நீங்கள்?
ரேட்டும் ரீஸ் இதோ வச்சுருக்கோம் சார், இன்னும் செலக்ட் பண்ணணும்.
எதுவும் செலக்ட்? ஓகே, சூப்பர் சூப்பர். எங்கேருந்து வந்திருக்கீங்க?
Thank you.
மதுரை தான்.
இங்கே தான் மதுரை.
கலெக்ஷன்ஸ் பாருங்க, எல்லாம் வந்து செமையா இருக்கு. ஃபேன்சி காட்டன் நல்லா பளபளன்னு இருக்கு. 600 ரேஞ்ச் எல்லாமே. ஓகே, இதெல்லாம் வந்து பனாரசி செக்ஷன். இது ஒரு ஸ்டால் வந்து பனாரசி இருக்கு, பனாரஸ் சேலைகள். ஆனால் வந்து பனாரஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த காஞ்சிபுரம் சேலைகள், அதுக்கப்புறம் வந்து ரா சில்க்கு, இது எல்லாமே வந்து மிக்சடாக இருக்குது. பனாரஸு, ரா சில்க்கு இதெல்லாமே மிக்சடாக இருக்குது. ஒரு ரேட்டு பாருங்க, ஒரு ரேட்டு பாருங்கக்கா எவ்வளோ இருக்குன்னு. ரேட்டு ஏதாவது வேறு ஏதாவது ஒன்று எடுங்க. இதில் பாருப்பா, ரேட்டு எவ்வளோ இருக்குன்னு ஒன்று பாருங்க. வேணுமா? 750. ஓகே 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 தான், நார்மல் ரேட்டு தான்.
மிக்சிங் தான் இருக்கு.
மிக்ஸி 1800 ரூவா இருக்கு.
1800 இருக்கு.
ஸோ எல்லாம் கலந்து இருக்கு. ஓகே, சூப்பர். டிசைன்ஸ் நல்லா இருக்குங்க பாருங்க. மஸ்டர்ட்லாம் சூப்பராக இருக்கு. அப்புறம் இது ஒன்று பாருங்க, இது எப்படி இருக்கு? இங்கே பாருங்க, சூப்பர். நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் ரா சில்க்ஸு. ஓகே,
கூட சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இங்கே சேல் பண்ணல, நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் தரோம். ஒன்லி ஃபார் கிட்ஸ், குட்டி குழந்தைக்கு. அவங்க உங்ககிட்ட ஒரு ஒரு ஒர்க் பண்ணும்போது நீங்கள் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, குட் பாயா இருந்தால் 5 ரூபா தருவேன். இந்த மாதிரி உங்க வீட்டில் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இங்கே வந்து குட்டீஸ்க்கு வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க வர்றவங்களுக்கு.
Thank you.
ஸோ அதுக்காக அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. கோர்வை சில்க் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருக்கு, கோர்வை சில்க்கு. அங்கே வந்து இவ்வளவு கூட்டம் இருக்கு. அந்த கோர்வை சில்கில் என்ன இருக்குன்னே தெரியல. ரொம்பவே உள்ளேயே போக முடியல, அந்த அளவுக்கு வந்து ஸ்டாலில் நிறைய பேர் இருக்காங்க. கோர்வை சில்கில் அப்படி ஏன் கூட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுல இருந்து 2-3 சாம்பிள் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் கோர்வை சில்கில் உள்ள இந்த டிசைன்ஸு. ஓகே, ஸோ நிறைய இருக்கு. ஸோ அதே போல் இங்கே வந்து Kalyani cotton, mulmul cotton, Chettinad cotton, Sungudi இது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து நிறைய கூட்டம் இருக்குது, நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறதுல வந்து ரொம்பவுமே ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல, மக்கள் ரொம்ப வந்து விரும்பி பார்க்குறாங்க இதெல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுங்குடி, அப்புறம் வந்து செட்டிநாடு காட்டன். ஸோ அந்த ஸ்டாலில் உள்ள சேலைகளை கொஞ்சம் பக்கத்தில் வந்திருக்கோம். கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் விலகுன உடனே பாருங்கள், இந்த டிசைன்ஸ்லாம் இருக்குது. கீழே வந்து அதுவும் அதே டிசைன்ஸ் தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் வந்து குஞ்சம் பச்சை சேலைகள், அப்புறம் வந்து கொஞ்சம் சுங்குடி டைப்பு எல்லாமே கலந்துருக்கு.
இது அக்கா கொடுத்தாங்க, நான் காசு சேர்த்து வைப்பேன்.
ஸோ இந்த பாப்பாவுக்கு இந்த சின்ன அழகான ஒரு உண்டியல் கிஃப்ட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க ஸ்டேஜில். ஸோ அதை வந்து அந்த குழந்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக காட்டுறாங்க.
நிறைய பின்னி கலெக்ஷன்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் விஸ்கோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஸ்கோஸ் வந்து ஜார்ஜெட் சேலைகள் அது எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு பின்னி விஸ்கோஸ் அந்த ஸ்டாலில் உள்ள சேலைகள், அந்த சேலைகள் தானான்னு தெரியல. பட் வந்து இந்த ஸ்டாலில் வந்து இந்த சேலைகள் எல்லாமே இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு இதில். இப்போ வந்து ஜுவல்ஸு, அந்த ஜுவல்ஸ் செக்ஷனும் இருக்கு, இங்கே நிறைய இருக்கு. டெம்பிள் ஜுவல்லரி, ஆட் ஸ்டோன் jewellery அது எல்லாமே இங்கே இருக்கு. ஸோ அதை ரொம்பவுமே ஆர்வமாக வாங்கிட்டு இருக்காங்க.
இப்ப கலெக்ஷன்ஸ் எல்லாம் 5600ல இருந்து 2765 ரேஞ்ச் ஒரிஜினல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எல்லாம்.
ஸோ மதுரை ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருக்கு பாருங்க, இது மதுரை ஸ்பெஷல். ஸோ அங்கே வந்து அவ்வளவு கூட்டம், அப்போ பக்கத்தில் நெருங்கவே முடியலை, பூரா வந்து அவ்வளவு கூட்டம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்க கூட முடியாது போல இருக்கு. ஸோ இங்கே வந்து மஷ்ரூம் சில்க் இருக்கு. மஷ்ரூம் சில்கை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அதை வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மஷ்ரூம் சில்க்ஸ்.
நல்லா இருக்காது. அப்படி இல்லை வச்சு நான் வச்சுக்கோங்க.
ஸோ வாங்குறவங்க செக் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கு பாருங்க, இதெல்லாம் மஷ்ரூம் சில்க், மஷ்ரூம் சில்க்
அப்படி நீங்க A5000 கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் மஷ்ரூம் சில்கா? ஸோ இதெல்லாம் வந்து மஷ்ரூம் சில்க் ஸ்டாலில் உள்ள சேலைகள். இல்லை ஒரு ரேட் ஒன்று பாருங்க, ரேட்டு ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்க.
எல்லாமே ஸ்டாக்ஸ் இருக்கும். இப்ப நேற்று ப்ரமோஷன் அந்த டிசைனர் அது எல்லாமே
1200. ஓகே, 1200 ரேஞ்சாக இருக்குது. Mushroom silk. So இது வந்து ஆரணி சாஃப்ட் சில்க்கு, அப்புறம் Kanchi soft silk, semi crepe and designer sarees, எல்லாமே ஃபேன்சி சாரீஸு. இது கொஞ்சம் கலர் கொஞ்சம் வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இங்கேயும் வந்து கூட்டம் இருக்குது. நம்ம பின்னாடி வேணால் போய் பார்ப்போம். அங்கே தான் கொஞ்சம் மக்கள் இல்லாமல் இருக்காங்க. நம்ம போனோடனே கூட்டம் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதெல்லாம் வந்து பாருங்கள், ஃபேன்சி சாரீஸு ஃபுல்லாக வந்து embroidery work sarees, work sarees. அப்புறம் இங்கே ஒன்று ஒரு செட்டு இருக்குது.
Number A19.
Okay, super. So எல்லாமே சாஃப்ட் சில்க் அப்படின்னு போட்டிருக்காங்க. Digital print 1000, okay, 1000 rupees range தான் இது எல்லாமே. ஸோ சாரீஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா டாப்ஸும் இருக்குது. டாப்ஸ் எவ்வளோன்னா 449. ஃபேன்சி டாப்ஸ் பாருங்க, ஃபேன்சி டாப்ஸு இது எல்லாமே வந்து 449 தான். ஒரு 2-3 டிசைன் காட்டுங்க, நம்ம எடுப்பா. அந்த எடுங்க, அந்த ப்ளூ எடுங்க, ப்ளூ எடுப்பா. பாருங்க, இதெல்லாம் வந்து இதெல்லாம் 449 தான். ரேட் பாருங்க,
449.
449 தான். ஸோ இந்த எல்லாமே வந்து உங்களுக்கு 449. ஃபேன்சியாகவும் இருக்குது. ஸோ இது எல்லாமே 449 தான். ஒரே டைப்பான டிசைன்ஸாக இருக்குது. வேறு பார்ப்போம். ஸோ வேறு நெக் டிசைன்ஸும் இங்கே இருக்குது. அதே போல் சைஸ் வாரியாகவும் இருக்குது. இங்கே எடுங்கப்பா, ஒரு ரெண்டு எடுமா, அங்கே வாப்பா, இங்கே எடுப்பா, ரெண்டு எடு. ம் ஆஹா, ஒன்று, சூப்பர். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே காலர் மாடல் தான். ஓகேங்களா? Dark colour. Okay, super. So இது போக வந்து இங்கே உங்களுக்கு எல் சைஸு, எம் சைஸு இங்கே பாருங்கள். சைஸ் எம், அப்புறம் size L, XL, double XL அதுவும் இருக்குது. ஸோ வேறு டிசைன் இல்லையா அப்படின்னா மற்ற இந்த பாருங்கள், இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டு அந்த மாதிரி டிசைன்ஸும் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே 449 தான். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்டால் 5 ஸ்டால் இருக்குது 449க்கு. டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸும் இங்கே இருக்குது. பாருங்க, இது ஒன்று. அடுத்தது அப்படியே இது ஃபுல் அந்த டைப் டிசைன்ஸ் தான். பட் வந்து 449 தான். ஸோ இது வந்து எம்பி மஹாலுடைய ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பிரிண்டட் சில்க் இருக்குது, பியூர் சில்க்கு, அதுக்கப்புறம் வந்து பியூர் செட்டிநாடு. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. அதற்கான இது எல்லாமே உங்களுக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. மக்கள் வந்து நிறைய வாங்கிட்டு இருக்காங்க.
சேலையை அவங்க வாங்கினதுக்கு அப்புறமும் அவங்க வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
ஸோ இந்த எக்ஸ்போ வந்து ரொம்பவுமே சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து 4 நாட்கள், மார்ச் 21, 22, 23, 24, வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வரைக்கும் நடக்குது. எங்கன்னா உங்களுக்கு சிவகங்கை ரோடு, அது வந்து karupayurani Madurai. சரிங்களா? karupayurani எம்பி மஹாலில் இது நடக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Madurai kadaigal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.